அதில் இருக்கிற டாபிக் தான் basic English versus advanced English. Okay, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம், கொஞ்சம் பேர் ஜாயின் பண்ணட்டும். Okay, hi, good evening Rafika Absin. Okay, hi Preethi Kandan, hi Geetha Karam, hi Prakasam, hi hi. Okay, so நம்ம டாபிக் உள்ள போகலாமா? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேசிக்காக நம்ம என்ன ஜென்ரலாக நம்ம பேசுவோம், ஒருத்தங்கிட்ட நம்ம பேசுகிறப்ப நம்ம எப்போவுமே பேசிக் இங்கிலீஷில் தான் பேசிகிட்டு இருப்போம் இல்லைங்களா? ஸோ அதை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக எப்படி பேசலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம மீட் பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்றது நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம்? இன்னைக்கு நம்ம மீட் பண்ணலாம் சொல்றது let's meet up டுடேன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Let's meet up today. இதே நம்ம இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா let's catch up டுடேன்னு சொல்லலாம். மீட்டப்க்கு பதிலாக இன்னொரு அட்வான்ஸ்டு வேர்ட் தான் கேட்ச் அப். ஓகே, ஸோ இனிமேட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறப்போ மீட் பண்ணலாம்னு சொல்றதுக்கு பதிலாக let's catch up டுடேன்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நான் சொல்றதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கேளுங்க. நான் மறுபடியும் அந்த வேர்ட்ஸ் ரிப்பீட் பண்ணணும், கரெக்டாக எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்ல டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, ஸோ எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு இருக்கேங்க. Hi Geetha, hi Tamilarasi, hi சில்வரா. Okay, so நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிக்க you are so லக்கின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதிர்ஷ்டம் லக், அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறப்போ lucky. So you are so லக்கின்னு சொல்லுவோம். இதே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா you are so jammy, you are so ஜாமின்னு சொல்லலாம். JAMMY. Okay, so note பண்ணணும்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்க திடீர்னு you are நீ ரொம்ப அதிர்ஷ்டம் ஆனவ அப்படின்னு சொல்றப்ப you are so ஜாமின்னு சொல்லுங்க. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வந்து இப்போ ஒரு லெக்சர் நான் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன். திடீர்னு நான் வந்து கண்ணு சிமிட்டு திடீர்னு தூங்குறேன் அப்படிங்கிறப்போ நம்ம பேசிக்கா ஐ ஃபெல் அஸ்லீப்னு சொல்லலாம். ஐ ஃபெல் அஸ்லீப்னு சொல்லலாம். இல்லை இதை வந்து இன்னும் எனக்கு அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா sorry I nodded off, sorry I nodded ஆஃப்னு நீங்க சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து I am very ஹாப்பின்னு சொல்லுவோம்னு இல்லைங்களா? I am very happy. இதே வந்து அட்வான்ஸ்டா சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி சொல்லலாம்? I am over the moon. I am over the moon. இது ஒரு இடியம். ஸோ நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்கன்னு சொல்றதுக்கு I am over the மூன்ங்கிற இடியம் நீங்க சொன்னாலே போதும். Okay okay Kiruthikaram, I am new சப்ஸ்கிரைபர்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, நைஸ். கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ டெய்லி நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் பேச பேச ஸ்டார்ட் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், என்னால் இன்னைக்கு வர முடியாது, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்னு சொல்கிறதுக்கு I am bit busy அப்படின்னு சொல்லலாம். I am bit busy. இதே வந்து அட்வான்ஸாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா I am bit tight அப்னு சொல்லலாம். I am bit tied up, TIED. Okay, so இனிமேட்டு ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வா வெளியில் போகலான்னு சொல்கிறப்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கீங்கன்னா சொல்லுங்கள். நீங்களும் அப்படியே பேச ஆரம்பிங்க. I am bit tied up. அவங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறப்ப நீங்கள் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அப்போ நீங்கள் டெய்லி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்னு சொல்கிறதுக்கு என்ன சொல்லலாம்? நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்னு சொல்கிறதுக்கு அந்த பிட் பிஸியே அப்படியே I'm very பிஸின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? I am very busy. ஆனால் அந்த வெரி பிஸிக்கு நம்ம ஒரு அட்வான்ஸாக சொல்லணும் அப்படின்னா I am swamped. I am ஸ்வாம்ப்டுன்னு சொல்லலாம். SWAMPED, I am ஸ்வாம்ப்டுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் என்னது? ஓகே, இப்போ நான் ஒரு விஷயம் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறேன். இது சீக்ரெட்டாகவே வச்சுக்கோ, யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? Keep it a secret. Keep it a சீக்ரெட்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் இன்னும் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னா keep it under wraps. Keep it under ரேப்ஸ்னு சொல்லலாம். ஓகே, சீக்ரெட்னு சொல்றதுக்கு பதிலாக அண்டர் ரேப்ஸுங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Okay okay, very good. I am too busy. And பேசிக்காக இப்போ வந்து நான் அடுத்த வாரம் வரேன், நான் நெக்ஸ்ட் வீக் ஒன்று மீட் பண்ணட்டான்னு நம்ம கேட்குறப்போ can I come next வீக்னு கேட்பீங்க இல்லைங்களா? நான் நெக்ஸ்ட் வீக் வரட்டா அப்படின்னு can I come next வீக்னு சொல்லலாம். இதே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கம்முக்கு பதிலாக ட்ராப் இன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். Can I drop in next week? Okay, can I drop in next வீக்னு நீங்கள் சொல்லலாம். இல்லை நான் அடுத்த மாதம் வரட்டான்னு சொல்கிறதுக்கு can I drop in next month அப்படின்னு சொல்லலாம். ஸோ கம்முக்கு பதிலாக ட்ராப் இன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. Okay okay, யாரும் exhausted. So உங்களுக்கும் தெரியும் அட்வான்ஸ்டாக எப்படி சொல்லணும், அந்த வார்த்தைக்கு எப்படி சொல்லணும் தெரியும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்க. கரெக்டாக இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எனக்கு நாளைக்கு கல்யாணம் ஆக போகுது, எனக்கு நாளைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்றது நம்ம ஜென்ரலாக I'm going to get married டுமாரோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? I'm going to get married tomorrow. இதே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா I am going to tie a knot tomorrow. Okay, மேரிட்க்கு பதிலாக டை அ நாட்னு நீங்கள் சொல்லலாம். I am going to tie a knot tomorrow. Okay, எனக்கு ஒருத்தவங்கள ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் அவங்க கிட்ட என்ன சொல்லுவேன்? I like யூன்னு சொல்லுவோம். I like you. இதே அட்வான்ஸ்டாக சொல்லணும்னா I am so into you. I am so into யூன்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, நான் உன்னை பார்க்குறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நான் உன்னை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இதை வந்து எப்படி சொல்வீங்க? I am happy to see you. I am happy to see you. சந்தோஷம் அப்படின்னா ஹாப்பி, அதனால ஹாப்பி டு சி you. ஆனால் அட்வான்ஸ்டாக சொல்கிறப்போ I am absolutely delighted to see யூன்னு சொல்லலாம். I am absolutely delighted to see யூன்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, இப்போ என்னோட எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, எனக்கு ரொம்ப நல்ல மார்க்ஸ் கிடைச்சிருக்கு. அப்போ நீங்கள் என்ன சொல்லலாம்? I am happy with the results. I am happy with the results. ஆனால் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா I am overjoyed with the ரிசல்ட்ஸ்னு நீங்கள் சொல்லலாம். Okay, I am overjoyed with the ரிசல்ட்ஸ்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, ஸோ அட்வான்ஸ்டான வேர்ட்ஸ் எல்லாமே டைப் பண்ணிட்டும் இருக்கீங்க. Very good. So அப்படியே மெமரைஸ் பண்ணிக்கோங்க என்ன சொல்லணும் அப்படிங்கிறது. ஸோ நீங்களும் டெய்லி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஓகே, நான் வந்து இப்போ ஒரு டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணேன். ஆனால் அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் நான் என்ன சொல்லலாம்? That's a hard டெஸ்ட்னு நீங்கள் சொல்லலாம். That's a hard test, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உங்கள் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்கிறீங்க எப்படிடா இருந்துச்சு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி, இல்லை அது கஷ்டமாக இருந்துச்சு, that's a hard டெஸ்ட்னு சொல்லுவீங்க. ஆனால் அது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா that's a challenging டெஸ்ட்னு சொல்லலாம். That's a challenging test. Okay okay, so இப்போ வரைக்கும் நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குங்களா? ஸோ டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க, நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். இல்லை இப்போ ஹார்டுக்கான அட்வான்ஸ்டு வேர்டு என்னது, ஹாப்பிக்கான அட்வான்ஸ்டு வேர்டு என்னங்கிறது நான் ரிப்பீட் பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் போகலாமா? அப்போ நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக I am very டயர்ட்னு சொல்லுவோம். Okay, I am very tired. ஆனால் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னா I am exhausted. I am எக்ஸாஸ்டட்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, EXHAUSTED, எக்ஸாஸ்டட்னு சொல்லலாம். நீ எப்படி இருக்க, நீ எப்படி இருக்கன்னு எப்படி நீங்கள் கேட்பீங்க?
நீ எப்படி இருக்கேன்னு எப்படி நீங்க பேசிக்கா கேட்பீங்க? How are யூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? How are you. இதே வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டா சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா how is it கோயிங்னு நீங்க கேட்கலாம். How is it கோயிங்னு நீங்க கேட்கலாம். ஓகே, வாட்ஸ்அப் சொல் அரசுக்குன்னே அவங்க கமெண்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் கேட்கலாம். அதே மாதிரி நீங்க அதுக்கு பதிலாக how is it கோயிங்னு கேளுங்க. ஓகே, how is it கோயிங்னு கேட்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னோட ஷர்ட் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு. ஓகே, தான் என்னோட ஷர்ட் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு அப்படின்னு சொல்லுது. That's a dirty ஷர்ட்னு சொல்லலாம். That's a dirty shirt. அதை அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா டர்ட்டிக்கு பதிலாக ஃபில்திங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். That's a filthy shirt அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப வெயிலாக இருக்குது, ரொம்ப அனலாக இருக்குது, ஐயோ it's a hot டே டுடேன்னு சொல்லுவோம்ல, ரொம்ப உப்புசமாக இருக்குது, ஹாட் டே டுடேன்னு சொல்லுவோம். இதே அட்வான்ஸ்டாக சொல்லணும்னா என்ன சொல்லலாம்? It's a scorching டே டுடேன்னு சொல்லலாம். It's a scorching டே டுடேன்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே ஓகே, ஸோ வேறு எல்லாருக்கும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் அட்வான்ஸ்டு வேர்டு இது சொல்லலாமா அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. Okay, hi Prakasam, hi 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 Vijay Krishnan. Okay, so நான் ஒரு ஹேர் கட் பண்ணிட்டு வந்திருக்கேன், இல்லாட்டி என்னோட ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஹேர் கட் பண்ணிட்டு வந்திருக்கா, ஆனால் அது நல்லாவே இல்லை. ஓ என்ன ஹேர் கட் இது அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம நினைப்போம்ல, that's a bad hair கட்னு சொல்லுவோம் நம்ம. That's a bad hair கட்னு சொல்லுவோம். ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா that's an atrocious hair கட்னு சொல்லலாம். That's an atrocious hair cut. Okay, so இனிமேட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஏதாச்சும் ஹேர் கட் பண்ணிட்டு வந்து நல்லா இல்லைன்னா நீங்களும் சொல்லுங்கள் that's an atrocious hair கட்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Hi Tarun, hi hi. Okay, so இப்போ ஜென்ரலாக நம்மளை எல்லாரும் பார்த்த உடனே என்ன கேட்பாங்க? உன் பேர் என்ன, நீ என்ன வேலை பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? நீ உன் பேர் என்ன, உன் ஒர்க், நீ என்ன வேலை பண்ணுற அப்படிங்கிறது எப்படி கேட்பாங்க? நீ இப்போ என்ன வேலை பண்ணுற, what's your current job, what's your current job, நீ இப்போ என்ன வேலை பண்ணுறேன்னு கேட்கும். ஸோ அந்த இப்போன்னு சொல்றது தான் கரண்ட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். What's your current job. இதை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ் your current occupation சொல்லலாம். ஜாபுக்கு பதிலாக ஆக்குபேஷனுங்கிற வார்த்தையை நீங்கள் இது பண்ணிக்கலாம். Okay, so what's your current occupation நீங்கள் கேட்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு படம் பார்த்துருக்கேன், அந்த படம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க நீங்கள். நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு பேட், நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு குட் இல்லையா? அதை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நல்லா இருந்துச்சுன்னா that's a good movie, நல்லா இல்லை நான் படமே நல்லா இல்லை அப்படின்னா that's a bad மூவின்னு சொல்லலாம். அதை அட்வான்ஸாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா that's a terrible movie, that's a terrible மூவின்னு சொல்லலாம். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு பேய் படம் பார்த்துருக்கேன், அது ரொம்ப பயமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு this movie was ஸ்கேரின்னு சொல்லலாம். This movie was scary. Okay, so பயம் வந்தால் பயங்கிற வேர்டை ஸ்கேர்னு சொல்லுவோம். ஸோ பயமா இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு ஸ்கேரின்னு சொல்லலாம். This movie was scary. இதே அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா this movie was petrifying. This movie was பெட்ரிஃபைங்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, ஸோ ஏதாச்சும் பேய் படம்லாம் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள் this movie was petrifying. Okay, ஸ்கேர்டுன்னு சொல்லலாம் தருண். ஸ்கேர்ட் அப்படின்னா ஒரு பேசிக்காக நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற வேர்டு. ஸோ ஸ்கேர்டுக்கு பதிலாக இருக்கிற வேர்டு தான் பெட்ரிஃபைங்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகே, சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணுறப்போ this movie was ஸ்கேர்ட்னு சொல்ல மாட்டோம். வாஸே வந்து பாஸ்ல தான் நம்ம சொல்றோம். ஸோ this movie was ஸ்கேரின்னு தான் சொல்லுவோம். This movie was ஸ்கேர்ட்னு சொல்லக்கூடாது. ஓகே, அண்ட் இப்போ வந்து ஒரு ப்ரொமோஷன் பற்றி மனோஜ் கேட்குறாங்க. ஸோ மனோஜ் வந்து மேனேஜர் சார்கிட்ட ஒரு ப்ரொமோஷன் பற்றி கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ கேட்குறாங்க, கேட்கறது வந்து ஆஸ்க் இல்லையா? கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ asked. So Manoj asked about the promotion. Manoj asked about the promotion. ஆஸ்க்டுக்கு பதிலாக இன்னொரு வேர்டு அட்வான்ஸ்டாக சொல்றதுக்கு என்ன சொல்லலாம்? Manoj enquired about the promotion. Manoj enquired about the promotion சொல்லலாம். அண்ட் எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. பசி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம என்ன சொல்லுவோம் இங்கிலீஷ்ல? யாராச்சும் ட்ரை பண்றீங்களா? பசிக்கிறது நம்ம இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? பசி அப்படின்னாலே ஹங்கர் இல்லைங்களா? பசினா ஹங்கர். அப்போ பசிக்கிறது, எனக்கு நான் ரொம்ப பசியில இருக்கேன், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கிறப்போ I am very ஹங்க்ரின்னு சொல்லுவோம். I am very hungry. அதை வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஐ ஆம் ஸ்டாவிங்னு சொல்லலாம். I am starving. Okay, Sridevi Kumaravel, very good. I am very ஹங்க்ரின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம பேசிக்காக I am very ஹங்க்ரின்னு தான் சொல்லுவோம். பசிக்குது அப்படிங்கிறப்போ I am very ஹங்க்ரின்னு தான் நம்ம சொல்லுவோம். Very good Sridevi. ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க நம்ம சொல்கிறோம். ஓகே, ஸோ அட்வான்ஸ்டாக சொல்கிறப்போ இனிமேட்டு ஐ ஆம் ஸ்டாவிங்னு சொல்லி பாருங்க. Okay, famished, Mario, very good. Okay, good good. Okay, so I am ஸ்டாவிங்னு சொல்லலாம், I am very hungry சொல்லலாம், ஃபேமிஷ் சொல்லலாம். அண்ட் லாஸ்ட் வந்து please check all the information is correct. அதாவது நான் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருக்கேன், அது எல்லாமே கரெக்டாக இல்லையாங்கிறது கொஞ்சம் செக் பண்ணி பார்க்குறியா அப்படின்னு சொல்லி please check all the information is correct. இதே அட்வான்ஸாக சொல்லணும்னா செக்குக்கு பதிலாக வெரிஃபைங்கிற வேர்ட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Please verify all the information is correct. Okay, please verify all the information is கரெக்ட்னு சொல்லலாம். இங்கே ஒரு சின்ன டிப், நீங்கள் யோசிக்கலாம், இவங்க ஆல் the information சொல்கிறாங்க, ஆனால் ஏன் ஆறுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல, இஸ்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஏன் அப்படின்னா இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஒரு uncountable noun. It is not a countable noun. Information அப்படிங்கிறத நம்மளால கவுண்ட் பண்ண முடியாது. அதனால நம்ம இஸ்ங்கிற வார்த்தை தான் யூஸ் பண்ணுவோம். ஆறுன்னு ப்ளூரல் ஃபார்ம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். Okay, so please check all the information is correct தான் சொல்லுவோம். அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் நமக்கு கவுண்ட் பண்ண முடியாதனால as it is an uncountable noun நம்ம வந்து இன்ஃபர்மேஷன்ஸ்னு சொல்ல மாட்டோம். ஸோ இன்ஃபர்மேஷன்ஸ்னு சொல்ல மாட்டோம், இன்ஃபர்மேஷன்ங்கிற வார்த்தை தான் நம்ம சொல்லணும். ஓகே, இன்ஃபர்மேஷன் தான் சொல்லணும். So please check all the information is correct. அட்வான்ஸாக சொல்லணும்னா செக்குக்கு பதிலாக வெரிஃபைங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். Please verify all the information is கரெக்ட்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தினசரி வாழ்க்கையில யூஸ் பண்ற சென்டென்சஸ் தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் இன்னைக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஸோ ஹாப்பிக்கு பதிலாக டிலைட்டட் யூஸ் பண்ணுங்க, ஓவர்ஜாய்டு யூஸ் பண்ணுங்க. இந்த டெஸ்ட் ஹார்டாக இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு சேலஞ்சிங்காக இருக்குன்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. நோட்ஸ் இருந்தால் நோட்ஸில் எழுதி வச்சுக்கோங்க. டயர்டாக இருக்கேன்னு சொல்றதுக்கு எக்ஸாஸ்டடுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. How are யூன்னு கேட்கறதுக்கு பதிலாக how is it கோயிங்னு சொல்லுங்க. ஓகே, டர்ட்டி, அந்த ஷர்ட் அந்த கிளாத் டர்ட்டியாக இருக்குன்னு சொல்றதுக்கு ஃபில்திங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப வெயிலா இருக்குன்னு சொல்றதுக்கு ஹாட்டுக்கு பதிலாக ஹாட் டேக்கு பதிலாக ஸ்கார்ச்சிங் டேன்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். அண்ட் ஸோ இன்னைக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். So basic and advanced sentences எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் உங்களுக்கு இனி நெக்ஸ்ட் என்ன டாபிக்ஸ் வேணும், லைவ்ல நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கேளுங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஸோ இப்போ நம்ம இங்கிலீஷ் பார்ட்னரோட 5th year anniversary நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ 5th year ஆனிவர்சரிக்கு நம்ம கோர்சஸில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வர ஃப்ரைடே புது பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் கோர்ஸில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா நமக்கு ஆனிவர்சரி அப்படிங்கிற ஒரு கோட் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பயோவில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஆனிவர்சரின்னு மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு எல்லா கோர்சஸ்லையும் ஆஃபர்ஸும் கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த செஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்திருக்குன்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்வான்ஸ் லெவல் கோர்ஸும் இருக்குது. ஸோ அட்வான்ஸ் பர்சனுக்கு அட்வான்ஸ் லெவல் கோர்ஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு லெவல் டெஸ்ட் வச்சுட்டு தான் நம்ம வந்து கோர்சஸே சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ பேசிக், இன்டர்மீடியட், அட்வான்ஸ்னு இருக்குது. ஸோ சின்ன லெவல் டெஸ்ட் செஷன் பார்த்தாலே நம்ம நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே கோர்ஸ் பற்றி டீட்டெயிலாக இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களோட கவுன்சிலர்ஸ். ஸோ அதுக்கு தான் பயோவில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். பயோவில் ஜஸ்ட் ஹாய்னு மெசேஜ் பண்ணிட்டு ஆனிவர்சரிங்கிற கோடையும் கொடுங்க. அண்ட் உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் கிடைக்கும். அண்ட் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Okay, see you until next video. Thank you. Bye.